ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், செவ்வாய்க்கிழமையில் கடன் தீரணும்னு சொன்னால் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு சொல்லி இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. குளிகை நேரம் என்பது பொதுவாக கடன் தீர்வதற்கு, கடனை அடைப்பதற்கு நல்ல நேரமாக சொல்லப்படுகிறது. குளிகை நேரத்தில் வந்து கடன் வாங்கக்கூடாது, ஆனால் கண்டிப்பாக திரும்ப வந்து செலுத்தலாம். குளிகையில் வந்து கடன் செலுத்த ஆரம்பித்து விட்டாலே சீக்கிரம் கொஞ்சம் கொஞ்சமாக கடனை அடைத்து விடலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. வீட்டில் மகாலட்சுமி படத்தை பூஜை அறையில் வைத்து செவ்வாய்க்கிழமையில் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். பிறகு வந்து ஒரு பித்தளை அல்லது தாம்பூல தட்டு ஒன்றை எடுத்து கொள்ளுங்கள். அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். ஒரு சிறிய மண்பானை, பித்தளை அல்லது வந்து செம்பு கலசம் ஒன்றை வைங்க. அதற்கு முழுவதுமாக பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வெளியையும் வந்து நன்கு வந்து மஞ்சள் தடவி அதை வந்து காய வச்சிருங்க. பிறகு வந்து குங்குமம் இட்டு பூவை வந்து சுற்றி அலங்கரித்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கலசம் வந்து நிறைவதற்கு ஏற்ப வந்து கல் உப்பை எடுத்து கொட்டுங்கள். கல் உப்பை வந்து நன்கு வட்டமாக பரப்பி விடுங்கள். செவ்வாய்க்கிழமையில பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரையிலான நேரம் வந்து குலுக்கியாக இருக்கிறதா. அந்த நேரத்தில் வந்து இந்த பூஜையை வந்து துவங்கணும். அதாவது பரப்பிய அந்த கல் உப்பின் மீது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கிறதோ அந்த தொகையை வந்து ஒரு விரலி மஞ்சளை கொண்டு எழுதணும். விரலி மஞ்சளால் வந்து உங்களின் கடன் தொகையினை வந்து எண்ணிக்கை, அதாவது ஒரு லட்சம்னு சொன்னால் ஒரு லட்சம் என்று நீங்கள் பதினைந்தாயிரம் அப்படின்னு சொன்னால் பதினைந்தாயிரம் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையில் வந்து எழுதணும். பிறகு வந்து உப்பை வந்து எடுத்து கலசத்திற்கு வந்து நிரப்புங்கள். அந்த விரலி மஞ்சளை உப்பின் மீது வந்து சொருகி வச்சு கொள்ளுங்க. இந்த கலசத்தை வந்து மகாலட்சுமியின் முன்பு வச்சு விளக்கேற்றி தூபதீப ஆராதனை, கைப்பூர ஆராத்தி எல்லாம் காண்பிச்சதுக்கு பிறகு ஓம் ஸ்ரீம் ஓம் அப்படின்ற மந்திரம் இருக்கு இல்லையா, அதாவது மகாலட்சுமியின் சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். பதினோரு நாள் அதை அப்படியே வந்து பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்திற்கு முன்பாக இருக்கட்டும். முடிந்தால் வந்து தினமும் தோறும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் விளக்கேற்றி வைத்து மகாலட்சுமியை வழிபாடு செய்து சீக்கிரம் கடன் அடையணும்னு சொல்லி வழிபாட்டை வந்து நீங்கள் செய்து வாங்க. முடியாதவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் மட்டுமாவது நீங்கள் வந்து பூஜையை வந்து செய்யலாம். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பதினோராவது நாள் வெள்ளிக்கிழமை அன்று அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய உப்பை மட்டும் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து அதில் முழுவதுமாக கரைக்கணும். கரைந்து விட்டாலே உங்களுடைய கடனும் வந்து சீக்கிரமாகவே முழுவதும் வந்து அடைந்து விடும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறதா. மஞ்சளை வந்து நீங்கள் பிறகு பயன்படுத்தி கொள்ளலாம். இது போல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறையாவது செவ்வாய்க்கிழமையில வந்து குளிகை நேரத்தில் பதினோரு நாட்கள் தொடர்ந்து செய்து வர சீக்கிரமே எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அடையும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.